வணக்கம். Vadamadurai real estate, Dindigul மாவட்டம், Dindigul to Trichy N H road, N H மேலே ரோட்டு மேலே ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டிஸ் விற்பனைக்கு. D T C P RERA approved plot, அனைத்து வசதிகளும் கூடிய வீட்டு மனை. ஏழு கிலோமீட்டர் தான் திண்டுக்கல்லிருந்து. தாமரைப்பாடி நவீன் நகர் விஐபி ஏரியா ஃபுல்லாகவே மிக அருகாமையில் அமைந்துள்ளது. ஃப்ளாட்டுக்கு அருகில் எஸ்பிஎம் காலேஜ், ஆண்டனிஸ் காலேஜ், பண்ணை ஃபார்மசி காலேஜ் உள்ளது. நம்ம சேனல் கஸ்டமருக்கு ரெண்டு கிராம் கோல்டு காயின். தை மாதம் வீடு ஆரம்பிக்க போகிறாங்க. போர் போட்டாங்க. மூணு ஃப்ளாட்டில் வீடு ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி நானூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறநூறுலேருந்து. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி.